வணக்கம், இது பிராண்டி செய்திகள். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையான A23A இப்போது நீல நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறது. 1986இல் அண்டார்டிகாவிலிருந்து பிரிந்து 40 ஆண்டுகளாக கடலில் சுற்றித் திரிந்த இந்த ராட்சத பனிப்பாறை இப்போது முழுமையாக அழியும் நிலையில் உள்ளது. நாசாவின் சேட்டிலைட் படங்கள் காட்டும் அந்த அதிர்ச்சி தகவல் என்ன? இதோ விரிவான அறிக்கை. பின்னணி: A23A பனிப்பாறை 1986ஆம் ஆண்டு அண்டார்டிகாவின் ஃபில்ச்னர் பனியடுக்கிலிருந்து உடைந்து பிரிந்தது. தடை: பிரிந்த உடனேயே இது கடலின் அடிப்பகுதியில் சிக்கிக் கொண்டதால் சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நகராமலேயே இருந்தது. பயணம்: 2020ஆம் ஆண்டு மீண்டும் நகரத் தொடங்கிய இது மெல்ல மெல்ல வடக்கை நோக்கி நகர்ந்து தற்போது தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள பனிப்பாறைகளின் சுடுகாடு எனப்படும் பகுதிக்கு வந்துள்ளது. ஏன் நீல நிறமாக மாறுகிறது? நாசாவின் டெரா செயற்கைக்கோள் எடுத்த படங்களில் இந்த பனிப்பாறை வெண்மை நிறத்திலிருந்து அடர் நீல நிறத்திற்கு மாறியுள்ளது தெரியவந்துள்ளது. மெல்ட் பாண்ட்ஸ்: பனிப்பாறையின் மேற்பரப்பில் பனி உருகி பெரிய குளங்கள் போல தேங்கியுள்ளன. சூரிய ஒளி இந்நீரில் பட்டு எதிரொலிப்பதால் அது நீல நிறமாக காட்சியளிக்கிறது. ப்ளோ அவுட்ஸ்: பனிப்பாறையின் உள்ளே தேங்கியுள்ள நீரின் அழுத்தம் தாங்காமல் பக்கவாட்டில் ஓட்டைகள் விழுந்து நீர் அருவி போல கடலில் கொட்டுகிறது. இது பனிப்பாறையின் உட்புற வலிமையை குறைத்து உடைவதை வேகப்படுத்துகிறது. இப்போதைய அளவு என்ன? ஆரம்ப அளவு: இது பிரிந்தபோது சுமார் 4000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. தற்போதைய நிலை: 2025இன் பிற்பகுதியில் வேகமாக உடைந்ததால் 2026 ஜனவரி நிலவரப்படி இதன் அளவு 1152 சதுர கிலோமீட்டராக குறைந்துள்ளது. இது இன்னும் சில வாரங்களில் அல்லது மாதங்களில் முழுமையாக சிறு துண்டுகளாக உடைந்து மறைந்துவிடும் என நாசா விஞ்ஞானி கிறிஸ் ஷுமான் தெரிவித்துள்ளார். விவரம் தகவல்: பெயர் A23A. பிரிந்த ஆண்டு 1986. தற்போதைய இருப்பிடம் தெற்கு ஜார்ஜியா தீவு அருகே. காரணம் வெப்பமான கடல் நீர் மற்றும் சூரிய வெப்பம். அடுத்த கட்டம் ஹைட்ரோ பிராக்சரிங் முறையில் சிதறுதல். ஒரு மாபெரும் பனிப்பாறையின் முடிவு புவி வெப்பமடைதலின் அபாயத்தை மீண்டும் நமக்கு உணர்த்துகிறது. A23A மறைந்தாலும் அதைத் தொடர்ந்து மற்றுமொரு பெரிய பனிப்பாறையான D15A இப்போது உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையாக உருவெடுத்துள்ளது. இயற்கை மாற்றங்கள் குறித்த உடனுக்குடன் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் அருணா.